மணி வேற 12 ஆக போகுது. பாக்கெட்ல வேற 10 பைசா கூட இல்ல.
நேரம் சம்பளம் எடுத்துருப்பான் குண்டை. இப்ப நம்ம சென்டிமெண்டா பேசி அவன்கிட்ட கறக்க முடிஞ்சாதான் கறக்க முடியும்.
டேய் மாப்பிள்ள, டேய் 2 நாளா உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்டா. மாப்பிள்ள, ஒரு 2000 ரூபா மட்டும் வேணும்டா. டேய் போட்டு விட்டான்டா குண்டன். டேய் குண்டன் கொடுத்ததான் கொடுத்தேன், ஏமாத்தி குடிக்கிறதுலயும் நல்ல போதையாதான்டா இருக்கு.
ஆடு பலி ஆடு மாப்பிள, மாசம் மாசம் அதை நீ பலிக்கு கொடுக்கறதா உனக்கு வேலையே. சேஸ்.
டேய், நீ முடியல ஆஸ்பத்திரியில இருக்குன்னு சொல்லவும் தானே நான் வண்டிக்கு வச்சிருந்த டியூ காசு கூட எடுத்து நான் உனக்கு கொடுத்தேன். டேய், என்னைக்கு நீ ஏமாத்தி காசு வாங்க நினைச்சியோ அன்னைக்கே என் நண்பனா இருக்க தகுதி நீ இழந்துட்டடா. கேவலம் காசை கேட்டிருந்தாலே நான் கொடுத்துருப்பேனடா. நண்பனா இருந்து இப்படி ஏமாத்திட்டியடா. போடா.